திருச்சியில் சாதனையாளர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரான திரு மனோகரன் அவர்களை சந்திப்பதற்காக அவர் இல்லத்திற்கு வந்திருக்கிறோம். வணக்கம் மனோகரன்.
வணக்கம்.
ஏன் இவர் சாதனையாளர் அப்படின்னாக்க, ஒரு பெரிய பணக்காரர் அப்படிங்கிறதுனால அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே பணக்காரருங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் கொடுக்குறாங்கன்னா, பணத்தால வாங்க முடியாத பல சொத்துக்கள் இந்த உலகத்துல இருக்கு. அது எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கோ அதை பொறுத்து தான் நீங்க பணக்காரர்னு சொல்றாங்க. அதாவது இப்போ மெத்தையை வாங்குறேன் தூக்கத்தை வாங்க முடியலன்னு சொல்றாங்களே, அது மாதிரி அது மாதிரி இவர்கிட்ட ஏராளமான சொத்து இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, இவர் எப்படி சாதனையாளர் ஆனார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பல புத்தகங்களை படிச்சது மாதிரி. அதிக நேரம் நான் பேசாம நம்ம மனோகரன்ட்ட பேச ஆரம்பிப்போம். அவரை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லணும் அப்படின்னா, அவர் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜினுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட். அந்த அலுமினி அசோசியேஷன்ல அவர் வைஸ் பிரசிடென்டா இருக்கிறாரு. அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே கேட்டரிங் அவருடையது தான். அதுலேயும் அவருடைய சுவைக்காகவே வரக்கூடிய பங்கேற்பாளர்கள் அதிகம். இப்போ உங்களை பத்தி சுருக்கமா ஒரு இது சொல்லுங்க மனோகரன்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். என்னோட பேர் மனோகரன். நான் சொந்த ஊர் வந்து எரகுடின்னு கிராமம். கிராமத்தில் எண்பத்தி மூணில் கிராமத்தில் என்னோடய வாழ்க்கை தொடங்குச்சு. படித்தது அந்த கிராமத்திலேயே படித்தோம். அதற்கப்புறம் எண்பத்தி ஆறில் வந்து திருச்சிக்கு வந்துட்டு எண்பத்தி ஏழில் பனானா லீஃப் அப்படிங்கிற ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணி இது நாள் வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் என்னுடைய வாழ்க்கை சுருக்கமாக ஐயாவுக்கு சொல்லணும்னா.
இப்ப நீங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எங்கெங்க இருக்கு, அதனுடைய பேரெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லணும்னா என்னோட எரவடி கிராமத்திலேயே ஆக்கோமு மேல்நிலைப் பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் எங்களுடைய அப்பாவோட தாத்தா காலத்தில் ஆரம்பித்தது. நான் எயிட்டி த்ரீல தான் அந்த ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு பொறுப்பெடுத்தேன். அதற்கப்புறம் ஐடிஐ, கேட்டரிங் காலேஜ், அப்புறம் ஹையர் செகண்டரியாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்து ஒரு நிறுவனங்கள் கிராமத்தில் இருக்குது.
நீங்க ஸ்கூலை பத்தி சொன்னதுனால ஒரு கேள்வி, உங்களை பத்தி ஒரு டிவியில ஒரு பேட்டியில பார்த்தேன். நீங்க சில வித்தியாசமான பிராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெல்த்தி பிராக்டிசஸ், அது மாதிரி அந்த பள்ளிக்கூடத்துல நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அந்த டிவியில பார்த்தேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ரொம்ப சந்தோஷங்க. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசையும் அதுதான். அதுதான் முழுமையாக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஃபியூச்சரில் அந்த எண்ணங்கள் தான் இன்னும் உலகம் பூரா கொண்டு போகணுங்கிற எண்ணமும் இருக்குது. கிராமத்தில் வந்து முதல் முதல்ல ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து ஒரு நாளைக்கு ஒரு உதவி சொர்க்கம் நம்ம அருகில்ங்கிற ஒரு தாட் மனசில் வந்தது. அது இப்போ என்னோட நிறுவனத்தில் எல்லா இடத்துலையுமே அந்த வார்த்தைகள் இருக்கும். அதே மாதிரி கிராமத்திலேயே அப்படி இருந்தது. அப்போ மாணவ மணிகள்கிட்ட நிறைய பழகும்போது பேசும்போது எண்பத்தி ரெண்டுலேருந்து பொறுப்படுத்தினா அடிக்கடி மீட்டிங் போவோம், பேசுவோம். அப்போ அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்களுடைய பாதையை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்தது. ஏன்னா ஒரு மாணவன் வந்து மாறக்கூடிய வயசு வந்து அந்த அஞ்சாவது படிக்கிறதுலேருந்து அந்த பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் சொல் பேச்சு கேட்டு திருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கப்புறம் பட்டு திருந்துறவங்க பாதி பேர், பட்டு திருந்தாதவங்க இப்போ நிறைய பேர். இதுதான் உலக அமைப்பு. ஸோ அதில் மாணவர்களுக்கு நம்ம நிறைய மெசேஜை கொடுப்போம் அப்படிங்கிறது தான் நான் நிறைய மோட்டிவேஷன் மாணவர்களுக்கு அப்படியே பண்ண ஆரம்பித்தேன். நான்
ஒரு நாளைக்கு ஒரு உதவின்னு சொல்றீங்களே, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்யணும்னா அந்த மாணவன்கிட்ட பண வசதி அது இருக்கணுன்ற மாதிரியா இல்லை எப்படி?
இல்லைங்க, முதல்ல வந்து என்னை அறியாமல் தோணுனது ஒரு நாளைக்கு ஒரு உதவி. உதவிங்கிறத வந்து மூணு வகையாக சொல்லாங்க. பணத்தால் செய்யக்கூடிய உதவி, உடலால் செய்யக்கூடிய உதவி, மனசால செய்யக்கூடிய உதவி. இருக்கிறதுலையே ரொம்ப லோ ப்ரொஃபைல்னு பார்த்தோம்னா பணத்தால் செய்கிறது தான். உடலால் செய்கிறது ஒரு படி மேலே, அதை விட மனசால செய்கிறது மிக உயர்ந்தது. அதனால் வந்து உதவிங்கிறத நம்ம மாணவர்களும் உதவிகள் பண்ண முடியும். முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது எனக்கே அதில் முழு முழுமை இல்லை, பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மாணவ மணிகளோட அது செயல்பாடுகள் வரும்போது தான் அவர்கள் எங்கெங்கெல்லாம் உதவி செய்ய முடியும். அதில் நல்லா பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மூணு திட்டங்கள் எங்கள் ஸ்கூலில் வச்சுருக்கோம். இந்த உதவிகள் செய்யணும், அதை வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி டீச்சர்ஸ்ட்டை ஒப்புதல் வாங்கணும். வருஷத்தில் கடைசியில் செலக்ட் பண்ணுவோம். அந்த உதவிகள் செய்கிற அந்த பழக்கம் வரும்போதே அப்போ எங்கே உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்தது. அப்போ உதவி செய்கிறதுல எனக்கே வந்து முதல்ல பிள்ளைங்கள்லாம் திங்க் பண்ணது என்னென்னா, வீட்டில் இருக்க மூதாட்டிக்கு உதவி செய்யலாம், பக்கத்து வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு உதவி செய்யலாம், அந்த வர வழியில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு டேப்பில் தண்ணி இருக்குன்னா அதை நிப்பாட்டலாம், ஸ்கூலுக்கு வந்தோடனே மாணவர்களுக்கு உதவி செய்யலாம், அதற்கு பிறகு வந்து மாணவ மணிகளுக்கு பாடமே சொல்லிக் கொடுக்கறதே ஒரு மிகச்சிற உதவி அப்படிங்கிற தாட்டில் தான் நான் தொடங்கினேன். கடைசியாக அதில் மிக மனசில் எனக்கு தோணுது அப்புறம் மாணவர்களை பண்ண வைக்கிறது, முதல்ல உதவியை வீட்டில் தொடங்குவோம், அப்பாவுக்கு உதவி செய்வோம், அம்மாவுக்கு உதவி செய்வோம், நம்ம அண்ணனுக்கு உதவி செய்வோம், தம்பிக்கு உதவி செய்வோங்கிற உணர்வோட அதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி தான் நான் அதிகமாக அவங்கள்ட்ட ஞாபகப்படுத்தி அது மூலமாக அந்த வீடே சொர்க்கமாக மாறும். நிறைய வீட்டில் ப்ராப்ளங்களே காலையில் ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த புறப்படுற நேரம் தான் வந்து எல்லாரும் ஒரே டென்ஷனாகவே இருக்கு.
ஒரே டென்ஷன்.
அந்த டென்ஷனே இல்லாத மாற்றக்கூடிய சக்தி ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்கிற உணர்வுகள் வரும்போது அந்த வீடே சொர்க்கமாக இருக்கும் அப்படிங்கிற திட்டம் அதில் எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது.
இது எப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்கா உங்க ஸ்கூல்ல?
சக்ஸஸ்ஃபுல்லாக அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்,
அவங்களுக்கு என்ன மாதிரியான மோட்டிவேஷன், எப்படி அவங்கள இது பண்றீங்க?
அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது அந்த அதில் வந்து ரெண்டு மூணு திட்டங்கள் வச்சுருக்கோம். அதில் வந்து பாராட்டு மன்றம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, கற்பனை தியானம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூலில் எழுதிட்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்தது வந்து ப்ரேயர் முடிஞ்சோடனே கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து கற்பனை பண்ணணும்.
ஓ
கற்பனைங்கிறது என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா, எல்லா மாணவர்களையும் வருஷம் ஆரம்பத்தில் தொடங்கும் போதே அவர்களுடைய இலக்குகளை கேட்போம். நம்மெல்லாம் வாழ்க்கையில் நிறைய பேர் இலக்குகள்லாம் என்ன தெரியாமல் படிச்சுட்டு படிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அப்படியே அமைச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்கோம். ஏன் ஆறாவது படிக்கிற மாணவனுக்கே ஒரு இலக்கை உருவாக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வாரம் ஸ்கூல் ஆரம்பித்த உடனே அந்த சிந்தனையவே ஓட விடுவோம். பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு அவங்க ஆசைகளை சொல்லுவாங்க. அதற்கப்புறம் அந்த ஆசைகள் சொன்னோடனே அவங்க ஃபோட்டோவை போட்டு ஃப்ளெக்ஸ்ன்னு போட்டு பிளாக் போர்டுக்கு மேலே வந்து கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஒரு போலீஸுக்கு ஆசைப்படணும்னு ஆசைப்பட்டிருந்தானா போலீஸ் ட்ரெஸ்ஸே மாட்டிடுவோம்.
ஓ
டாக்டர்னா டாக்டரோட ட்ரெஸ்ஸே மாட்டிடுவோம். ஸோ அந்த மாணவன் அந்த பள்ளிக்கூடத்தில் தன்னை கிளாஸ் ரூமில் உட்காந்தான்னா அந்த தன்னுடைய ஃபோட்டோவையும் தன்னுடைய உருவத்தை அவன் பார்க்கும்போது அவனுக்கு மனசுல போய் பதியும். அந்த மன ஆள் மனசுல பதியும் போது தான் அவனுக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் அப்படிங்கிறது தான் தாட்டு.
அதாவது ஒருத்தன் டாக்டர் ஆகணும்னாக்கா அந்த அந்த நிலையிலேயே அவன் டாக்டராக தன்னை கற்பனை பண்ணிக்கிறணும்.
கற்பனை பண்ணிக்கணும்.
அதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க.
ஆமாங்க. அது அந்த கற்பனை தியானம்ங்கிற கான்செப்ட்ல அவன் ஆசைப்பட்டதை கற்பனை பண்ணி விஷுவலைஸ் பண்ணி அதை அவன் வந்து மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். ப்ளஸ் அது ஆள் மனசுல ஸ்ட்ராங்கா பதிய பதிய அந்த பதிவே அவனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குங்கிறதுக்காக நிஜம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
அது அது நிஜமாயிரும். நிழல் வந்து
அடுத்து இந்த உதவிகள்லாம் செஞ்சு கொடுக்கறத இந்த கற்பனை தியானம் முடிஞ்ச உடனே ஒரு பாராட்டு மன்றம்னு ஒரு டென் மினிட்ஸ் ரன் பண்ணுவோம். அதில் மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் தான் செஞ்ச உதவிகளை சொல்லுவாங்க. செஞ்ச உதவியை இன்னொருத்தர் பாராட்டுவாங்க. அதை பாராட்டுறதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் எல்லா பேரண்ட்ஸுக்கும் நாங்கள் அதை அனுப்புவோம்.
ஓ
ஸோ that அவங்களுக்கும் தான் பிள்ளை மேலே ஒரு எண்ணங்கள் வரும். இதில் எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் வந்து ஒரு ஒரு ஏழாவது படிக்கிற பொண்ணு, அவங்க அம்மா வந்து தேள் கடிச்சிருச்சு, கையில் வந்து காயத்தில் கா அடுத்த நாள் காலையில் தலை சீவ முடியல. அப்போ வந்து இந்த பொண்ணை வந்து அம்மா கொஞ்சம் தலை சீவி விடுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு போய் தலை சீவி விடுறாங்க. அப்போ அந்த அம்மா சொன்ன விதம் வந்து, அம்மா எனக்கு நீ தலை சீவி விட்டதை ஒரு நாளைக்கு உதவின்னு சொல்லி எழுதுவல்ல, அதில் போய் எழுது, நீ பள்ளிக்கூடத்தில் போய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப யதார்த்தமாக சொல்லும்போது அப்பதான் எனக்கு தோணுது மிகப்பெரிய மாற்றங்கள் நம்மளை அறியாமே உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இது மூலமா அந்த மாணவர்களே நிறைய குடும்பத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. பக்கத்து வீடு அக்கத்து வீடு சண்டை சச்சரவை தீர்த்து வச்சிருக்காங்க.
ஓ
இது எல்லாத்தையும் கண்கூட என்னால பார்க்க முடியுது.
சின்ன வயசுலேயே ஒரு மெச்சூரிட்டியை கொண்டு வரீங்க.
மெச்சூரிட்டி, ஆமா, அது நம்ம நம்மளே எதிர்பார்க்காத ஒண்ணு, ஏதோ ஒரு நோக்கத்துல பண்ணோம். பட் மாற்றங்களை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை எல்லா ஸ்கூலுமே ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது மாதிரி தோணுது.
ஐயா சொல்றது உண்மை. அதுதான் என்னுடைய வாழ்க்கையை மெயினா அந்த இல்வாழ்க்கையை அடுத்த கட்டமா இதை வந்து எந்த அளவுக்கு உலகம் பூரா கொண்டு போகணுமோ அந்த எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா இடங்களுக்கும் நம்ம கொண்டு போகணுங்கிற எண்ணம் ஆழமா இருக்கு. அது இனி காலகட்டத்தில் நிச்சயமா அது நடக்கும்.
இப்ப ஸ்கூல்ல இதையெல்லாம் ஈஸியா நீங்க செய்றீங்க. மாணவர்கள உங்க இஷ்டத்துக்கு ஓரளவுக்கு நல்லவங்களா கூட ஆக்குறீங்க. இப்ப நீங்க தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஹோட்டல் நடத்துறீங்க. வெஜிடேரியன் ஹோட்டல் நடத்துறீங்க, நான் வெஜிடேரியன் ஹோட்டல் நடத்துறீங்க. இந்த மாதிரி இதுல எல்லாம் அங்கே இருக்கிற தொழிலாளர்களை நீங்க எப்படி வசப்படுத்துறீங்க அல்லது அவங்கள எப்படி நல்லவங்களாக்குறீங்க?
ஐயா சொல்றது உண்மை. எனக்கு உண்மையிலேயே தொழில் ஹோட்டல் தொழில் இருக்கனே ஒழிய எனக்கு அதில் இன்னும் தொழிலை பற்றி பெருசாக தெரியாது. கிச்சன் டிபார்ட்மெண்ட்லாம் இன்னும் எனக்கு தெரியாது. இந்த மனிதர்களை வந்து எப்படி மகிழ்ச்சியாக வச்சுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அது கிராமத்திலேயே இருந்த வாழ்க்கையில வந்து அங்கே தலைவராக இருந்து அந்த பழக்கத்திலேயே வந்ததில் என்னுடைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் பூஜையை போடுவோம்.
ஓ!
அந்த பூஜையில் வந்து ஒரு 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 வாசகம் வந்து தர்மபுரி அறக்கட்டளையில் ஒரு வாசகம் இருந்தது. அந்த வாசகத்தை படித்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அது டெய்லி ஆறாயிரம் ஒர்க்கர்ஸ் வந்து டெய்லி அதை படிச்சுட்டு தான் அதை அதை வந்து சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறதா பார்த்தேன்.
ஓ! மொத்தமா உங்க இதுல எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க?
இப்போ ஒர்க் பண்ணுறது அறநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓ! Very good.
ஆமாங்க. அதை பார்த்துட்டு நானே ஒரு பாசிட்டிவாக அதை உருவாக்குனேன். அதை வந்து உறுதிமொழியாக காலையில் படிப்பாங்க. படித்து முடித்த ஒருபாடு கற்பனை தியானம் அவங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டு.
ஸோ அவங்களுக்கும்
அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வா, உனக்கு பிடிச்சதை நினை, நீ சந்தோஷமா இரு அந்த அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவங்கள தூண்டி அதை பண்ண வைப்போம். அதை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து ஒர்க்கர்ஸ்குள்ளார நான் போனேன்னா நிறைய மீட்டிங், கதைகள், கருத்துக்கள். அதாவது ஹோட்டல் தொழிலை பற்றி நான் பேசுனதே கிடையாது. ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மியாக தான் பேசுவேன். அவங்க சந்தோஷமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிற கதை கருத்துக்கள் எப்படி வெளியில நிறைய இடங்கள்ல பேசணுமோ அதை அவங்ககிட்ட போய் பேசுவேன். இன்ஃபேக்ட் அவங்க தான் எனக்கு ட்ரைனிங் சென்டர்னு வச்சுக்கலாம்.
ஓ! Very good, very good.
போர் அடிச்சா அங்கே போய் பேச பேச தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
இப்ப நீங்க இந்த ஹோட்டல் பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு மெயினான ரீசன் எதை சொல்லுவீங்க?
மெயினான ரீசன் சொல்லணும்னாங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை ரெண்டு விதமாக பார்த்தேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஹோட்டல் ஆரம்பித்தா கூட ரெண்டாயிரத்துல தான் வந்து நான் தனித்து விடப்பட்டேன். அதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பண்ணையார் மாதிரி லெஃப்டில் ரைட்டில் ஆளுங்களை வச்சுக்கிட்டு அப்படியே தகவல் சொல்லிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்து தனியாக உட்காந்து தொழில் நம்ம தான் நடத்தி ஆகணுங்கிற உணர்வு சூழ்நிலைகள் வந்தது. அப்போ தான் உட்காந்து பேனா பேப்பர் எடுத்து திட்டங்களை வரைய ஆரம்பித்தேன். அப்போ திட்டங்களை எழுதும்போது எனக்கு தோணுனது, ஹோட்டல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்னா சிஸ்டம்ங்கிற ஒன்று கரெக்டாக இருக்கணும். அடுத்தது வந்து இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, செய்கிற அத்தனை பேரும் உண்மையிலேயே சந்தோஷமாக அதை பண்ணாங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். இதில் எதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணும்போது எனக்கு தெரிஞ்சது இதுதான். சிஸ்டம்ங்கிறது நான் சரியாக பழகுனதில்லை, அப்படியே கிராமத்துலேருந்து வந்ததுனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஊழியர்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்கலாங்கிற உணர்வோட தான் என்னோட திட்டங்கள் வர ஆரம்பிச்சது. அதனால டெய்லி காலையில போனால் நானே அவங்கள பார்த்துட்டு கை கொடுக்கறது, அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து வணக்கம் சொல்லி கை கொடுக்கறது, அதற்கப்புறம் வணக்கம் வாழ்க வளமுடன் சொல்லி கையை கொடுக்கறது.
ஓ!
இதெல்லாம் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணுங்கிற உணர்வோட தொடங்கின திட்டம். இப்போ நான் உலகம் பூரா யாரை பார்த்தாலும் அதை சொல்லக்கூடிய பழக்கம் என்ன அறியாமல் வந்திருக்கு. ஸ்கூலுக்கும் போனால் ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் அவங்களுக்கு கை கொடுத்துட்டு தான் என்னோட சீட்லேயே போய் உட்காருவேன். அந்த மாதிரி ஒரு பழக்கம் அதில் வந்தது.
ம்.
நிறைய என்னை வாழ்க்கையை நான் அவங்களுக்காக பண்ண ஆரம்பித்தாலும் அவங்க மூலமாக கற்றுக்கிட்டது நான் நிறைய கற்றுக்கிட்டாங்க. அப்படிதான் தொடங்கினது. பட்டு தொழில் வளர்ந்தது, பிரமாதமாக வளராத காரணம் வந்து ஒரு கொஞ்சம் லீனியன்ட்டாக இருந்ததும் ஒரு காரணம்.
ஓ ரைட் ரைட். ம்.
அப்படியே படிப்படியாக ஸ்லோவாக தான் நாங்கள் வளர்ந்தோம். பட் சிஸ்டமேட்டிக்காக வளர்ந்தோம்.
இருந்தாலும் நீங்க வெளிநாட்டுல எல்லாம் கூட போய் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல?
ஆமாங்க. குவைத்தில் போய் ஒரு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் திருப்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பட் சிஸ்டம்ங்கிறத இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து வருஷமாக தான் சிஸ்டம் வேணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அன்பு இருக்கணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், ஆனால் ஒரு சிஸ்டத்துக்குள்ளே கடைப்பிடிக்கணும், அது கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கிற ஒரு அனுபவத்தை ஒரு பத்து வருஷமா அடிபட்டு கற்றுக்கிட்டேன்னே சொல்லலாம்.
எல்லாருமே வாழ்க்கையில் அப்படிதான் இல்லையா? ட்ரையல் அண்ட் எரர் அப்படிங்கிறது மாதிரி.
ஆமாங்க, ஆமாங்கய்யா.
இப்போ உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் அப்படின்றது மாதிரி எதுவும் வச்சீங்களா? என்ன மாதிரி கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஃபியூச்சர் என்னோட வயசு இப்போ அறுபத்தி நாலு. என்னோட ஃபியூச்சர் பிளான் வந்து இந்த கற்பனை தியானம், பாராட்டு மன்றம், இந்த ரெண்டு கான்செப்டையும் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் கொண்டு போகணும்.
Very good,
அதற்கு உண்டான செயல்கள் என்ன ஓட்டங்களை தான் மனசில் அதிகமாக எண்ணிக்கிட்டே இருக்கேன். தினமும் இறைவனை போய் வணங்கும் போது சீக்கிரம் என்னை அந்த உலகத்துக்கு கூப்பிடுப்பான்னு தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் இல்வாழ்க்கையில் இருக்க கடமைகள் வந்து அதை முழுமையாக பண்ணிட்டு போகணும். அதை போய் அறகுறையாக பண்ணிட்டு போனோம்னா அந்த அது அதை போய் என்னால் முழுமையாக பண்ண முடியாது. என்னுடைய இலக்கு அதுதான். அதற்கு முன்னாடி இலக்கு இருந்தது, நிறைய இலக்குகள் வச்சுக்கிட்டே இருப்பேன். இதுமே மிக முக்கியமாக எனக்கு பதிஞ்ச ஒரு சிந்தனை வந்து, நாம் வாழ்வில் லட்சியத்தை நிர்ணயம் செய்வோம், அன்பை ஆயுதமாக எடுத்துக்கொள்வோம், உண்மையை பாதையாக அமைத்துக் கொள்வோம், தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியோடு போராடுவோம், வருங்கால சந்ததிக்கு வழிகாட்டியாக திகழ்வோம். இதுதான் என்னுடைய ஸ்கூல்ல எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு வார்த்தை முக்கியமா இருக்கும். இந்த இது எப்படின்னா நிறைய மீட்டிங்ல மாணவர்கள்ட்ட பேசும்போது என்ன அறியாம ஒரு நாள் திடீர்னு தோணுச்சு எழுதுனேன். இது அப்படியே ஒரு முக்கியமான ஒரு கருத்தா வச்சுக்கிட்டு செயல்படுறோம்.
very good. இப்போ நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் இருக்கிறீங்கல்ல, நிறைய மீட்டிங்கள்ல போய் பேசுறீங்க, பல இடங்கள்ல நானும் பார்த்துருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது எப்படி அந்த ஃபீல்டு வந்தது உங்களுக்கு?
ஃபீல்டு வந்ததுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் நான் செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்கினேன். பேச தெரியாது அவ்வளவு.
ஆ.
கரஸ்பாண்டன்ட்னு பொறுப்பெடுத்து ஃபர்ஸ்ட் டைம் என்னை பேச வச்சாங்க. அப்போ இருபத்தி மூணு வயசு. பேப்பர் எடுத்துகிட்டு போய் ஸ்டேஜில் ஏறி படிக்கும்போது என்னால் வந்து கூச்சத்தில் ப படிக்க முடியல, வேர்த்து விறுவிறுத்து என்னை நான் பண்ணுற பே பேச தெரியாமல் பேச பார்த்து ஆயிரம் பிள்ளைங்க சிரிச்சிட்டாங்க. அப்போ ஏற்பட்ட மனசுக்குள்ள ஒரு வலி, அவங்ககிட்ட கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நம்ம உண்மையாக நல்லா பேசணுங்கிறதுக்காக அடுத்த மூணு மாசத்துல ஆஸ் அ கரஸ்பாண்டன்ட் மீட்டிங் வந்துட்டு இருக்கோம். அந்த மீட்டிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது வீட்டில் உட்காந்து கண்ணாடி முன்னாடி நின்று எனக்கே நான் நேரில் பேசி ட்ரெயின் பண்ணி பண்ணி
ஓ, பல பேச்சாளர் அப்படித்தான் உருவானதா சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் ஆயிருங்க.
அ ஆமாங்க. அப்படிதான் ட்ரெயின் பண்ணி, ட்ரெயின் பண்ணி பேச ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் மாணவர்கள்ட்ட பாராட்டு கிடைச்சது. அது அப்படியே மத்த ஸ்கூல்லயும் பேச கூப்பிட்டாங்க. அப்புறம் ஹோட்டல் வந்தோனே இங்கேயும் பேச ஆரம்பிச்சோம். இப்ப ஆண்டவன் புண்ணியத்துல எல்லா நிறுவனங்களுக்கும் கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறாங்க, நிறைய போறீங்க.
போ போறோம் சந்தோஷமா. என்னால முடிஞ்ச ஒரே விஷயம் தாங்க. இந்த பெரிய உதவின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த பெரிய உதவிங்கிறது மனச மாத்துற உதவி தான். நம்ம நூறு பேர் இருக்கிற இடத்துல போய் கருத்த சொல்லும்போது, அந்த கருத்து அவங்க மனசுல பதிஞ்சு ஒரு வாழ்க்கையில மாற்றத்த உருவாக்குனா, அது மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆமா, அதாவது யார் ஒரு வார்த்தையை சொல்றாங்கங்கிற ஒரு இது இருக்குல்ல. இப்ப நீங்க நல்லா அனுபவ சாதனைகள் பண்ணியிருக்கீங்க. அப்ப நீங்க சொல்லும் பொழுது அந்த வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கும். இப்போ முடிக்கிறதுக்கு முன்னால ஒரு சில கேள்விகள் குறிப்பா உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
என்னோட வாழ்க்கையில மிக முக்கியமான நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ம- மனசை பாதிச்சதுங்கிறது வேற. முக்கியமான நபர் அப்படின்னு பார்த்தா என்னோட மனைவி தான்.
ஆ, என்ன எதனால சொல்றீங்க?
அவங்க வந்து என்னோட வாழ்க்கையில அத்தனை சுக துக்கங்கள்ல பங்கெடுத்துக்கக்கூடிய இறைவன் கொடுத்த அமைப்பே அதுதான். அந்த வகையில அவங்களுடைய ஒரு கோஆர்டினேஷனா வர்றதுனால தான் இத்தனை வருஷம் என்னால பயணம் பண்ண முடிஞ்சது.
You are happily married.
Yeah, happily married. இருந்தாலும் அவங்க ஆசிரியர், நான் மாணவன் மாதிரி தான். கண்டிஷன்ல தான் வாழ்க்கை. அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்தாகணும். அப்படியே அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னாலும் அவங்க இல்லாம என்னால இருக்க முடியல. இப்ப அமெரிக்கா போயிட்டாங்க.
Very good, very good.
இருந்தாலும் இந்த ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து ஒரு அவங்க இல்லாத ஒரு வழி எனக்கு தெரியுது.
நல்ல ஒரு ஹஸ்பண்டாகவும் இருக்கிறீங்க.
ம். நிச்சயமாங்க.
அதே மாதிரி உங்களுடைய மனதை ரொம்ப தொட்ட வாசகம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ம். மனசை தொட்ட வாசகம், ஒரு நாளைக்கு ஒரு உதவி, சொர்க்கம் நம் அருகில். ஆமாங்க.
அப்ப தொடர்ந்து நீங்களும் பலருக்கு உதவி செய்யணுங்கிறத ஒரு கொள்கையா வச்சிருக்கிறீங்க.
நிச்சயமா. அது அதை செய்யணும்னு நினைக்கும் போதே சந்தோஷம்.
ம்.
ஆஹ் அதை செஞ்சு பலனடைஞ்சவங்க பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். வாழ்க்கையில அல்டிமேட் என்னங்க, பணம், பவர், பங்களாலாம் செகண்டரிங்க. நம்ம ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணித்துளியும் சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷம் ஐயா அதுதான்.
லிவ் எவரி மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி
அதை சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிற உணர்வோட இருக்கணும், பழகணும். இது இருந்தாவே போதும். செய்யணுங்கிற அவசியம்லாம் அப்புறம். அதனால அந்த உணர்வோட வா- வாழ்ந்தாவே அது ஒரு ம- மகிழ்ச்சி தாங்க. உதவிங்கிறதே ஒருத்தர் போய் வணக்கம் வாழ்க வளமுடன் சொல்லும் போதே அதுவே பெரிய உதவி.
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகுது.
ஆஹ் வைப்ரேஷன் கிரியேட் பண்றதே ஒரு உதவி.
அது மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையில இந்த புரட்டி போட்டதுன்னெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்றதுன்னா என்ன சொல்லுவீங்க?
பிர- பிரட்டி போட்டது என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அனுபவங்க. என்னுடைய தந்தையார் வந்து ஆஹ் அவர் வீட்டுக்கு பொறுப்பான நபர் கிடையாது. அவர் மேல எங்களுக்கு கோவம் தான் இருக்கும். அவர் அரசியல்வாதி.
ஓ!
அவரு அவர் எப்பவும் அவரை கண்டா பயம்தான் இருக்கு எங்களுக்கு.
ம்.
அப்படிதான் வாழ்ந்தோம். பட்டு காலேஜ் படிக்கும்போது அவர் இறந்துட்டாரு. சிலோன்ல இறந்துட்டாங்க. அப்புறம் அவரை வந்து பாடி இருக்கும்போது நாங்கள் பின்னாடி பக்கத்தில் நின்றுட்டு இருக்கோம் மகன்கிற ஸ்தானத்தில். அப்பதான் அந்த வட்டாரம் பூரா லீவு விட்டுட்டு அந்த எல்லா மக்களும் ஏதோ அரசியல் கூட்டம் மாதிரி, அரசியல் அந்த காலத்துல அரசியல் கிடையாது, அவர் மேல இருக்க பாசத்தை ஒவ்வொருத்தரும் வந்து அழுதுகிட்டு நடந்தும்போது அந்த ஒரு பத்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மணி நேரம் நின்றுக்கிட்டே இருந்தோம். அந்த அனுபவங்கள் என்னை வாழ்க்கையை பரட்டி போடுச்சு. அதற்கு முன்னாடி நான் ஒரு பிடிவாதக்காரன், ஒரு விளையாட்டை மாணவர்களுக்குள்ளே எங்களுக்குள்ளாரே ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோம், ஏமாத்திட்டாங்க என்னை தோத்துட்டேன்னா சங்கமே இல்லை அப்படின்னு கெடுத்தவன் நான், கோபக்காரன், எல்லா புத்தியும் இருந்தது. அது என்னை மாற்றி போட்டு நம்மளும் அப்பா இறந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை இந்த உலகத்தை விட்டு போகும்போது இந்த உலகமே ஒரு சொட்டு கண்ணீர் தண்ணீர் வடிக்கிற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது தான் எனக்கு பொறுமை வந்தது. எல்லார்கிட்டையும் அழகா பேச ஆரம்பித்தேன், எல்லா உயிரையும் மதிக்க ஆரம்பித்தேன். எனக்கு மிகப்பெரிய மாற்றம் அந்த அனுபவம்.
ஸோ உங்க தந்தையாருடைய மறைவு வந்து உங்களுக்கு பல வகையில ஒரு புதிய உயரத்தை கொடுக்கறதுக்கு காரணமா இருந்தது.
ஆமாங்க.
ஃபைனலா இந்த சமுதாயத்துக்கு நீங்க உங்க அனுபவத்துல ஏதாவது மெசேஜ் சொல்லணும், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சமுதாயத்துக்கு கருத்து அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து எதிர்பார்க்கிற விஷயங்கள் வந்து வாழ்க்கையில நடக்கிறது அதிகமா நடக்காதது அதிகமான்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா நடக்காதது தான் அதிகம். நடக்கலைன்னு எல்லாரும் வருத்தப்படுறோம். ஆஹ் இந்த ஒரு சூழ்நிலைகள் யதார்த்தமான விஷயம் அது. இதற்கு வந்து மூன்று விஷயங்கள் வந்து உதாரணமா சொன்னா கோபம், ஆஹ் பொறாமை, அடுத்தது வந்து பயம். இந்த மூன்று நிகழ்வு தான் வந்து மனிதனுக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து கஷ்டத்தை உருவாக்குறது. இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகு. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வேற ஒண்ணு இது இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம கருத்தா சொல்லுவோம். பட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லும்போது பயம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து அட்வென்ச்சரா மாத்திக்குவோம். பொறாமைன்னு ஒருத்தர் மேல வந்ததுன்னா அவங்களே ரோல் மாடலா வச்சுக்குவோம். யார் மேல கோபம் வருதோ அவங்கள மன்னிச்சு விட பழகுவோம். இந்த மூணு பழக்கத்தை நம்ம பழகிட்டோம்னா நமக்கு கோபத்துக்கே வேலை இல்லை, வருத்தத்துக்கே வேலை இல்லை, பொறாமைக்கு வேலை, எல்லா கெட்ட எண்ணங்களும் நம்மளை விட்டு பறந்துருது. அப்ப நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கு. நல்ல எண்ணங்கள் நம்மளை அழகா வழி நடத்தும், நம்மளை சந்தோஷமா வாழ்வோம்.
மிக்க மகிழ்ச்சி மிஸ்டர் மனோகரன். உங்களோட பேசினதுல ஒரு பத்து பதினைந்து புத்தகங்கள் படிச்சது மாதிரியான ஒரு உணர்வு. நீங்க நிறைய புக்கு படிப்பீங்களா?
ஒரு காலத்துல புக்கு படிச்சேங்க. இப்ப யூடியூப் நிறைய கதைகள் கேட்கறது, பிடிச்ச விஷயங்கள்.
நீங்க எல்லாரும் கட்டாயம் படிக்கணுங்கிற மாதிரி ஒரு புக்கு சொல்றதா இருந்தா என்ன புக்கு சொல்லுவீங்க?
இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு பார்க்க வேண்டியது, வெற்றியாளர்கள் வித்தியாசமானதை செய்ய மாட்டார்கள், செய்வதை வித்தியாசமாக செய்வார்கள். சிவகரை ஒரு புக்கு.
Right right.
இன்னைக்கு தொழில் வளர்ச்சி வாழ்க்கையில வளர்றவங்க எல்லாருக்குமே அந்த புக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ஸோ நிறைய நீங்க படிச்சதுனால அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு. அது மாதிரி நிறைய பேர் படிக்கும் பொழுது நல்லா வருவாங்க.
நிச்சயமா.
பல வகையில இந்த சமுதாயத்துக்கு தொண்டாற்றிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து உங்களுடைய பணி இன்னும் சிறப்பாக அமைய வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி மிஸ்டர் மனோகரன்.
வணக்கங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
வாழ்க வளமுடன்.